Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்க முக்கியமான ஆண்டுகள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆண்டுகள் வந்து நமக்கு எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ஆண்டுகளுக்குரிய நிகழ்வுகள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். ஸோ ஒவ்வொரு லெசன்ஸ் படிக்கும்போது முக்கியமான ஆண்டுகள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஆண்டுகள் மட்டும் தனியாக வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்க ஆண்டுகள் வந்து தனியாக கொடுத்துருக்கோம் அதனுடைய நிகழ்வுகளோட. ஸோ இதை மட்டும் தனியாக வந்து நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இப்போ படிச்சுக்கலாம். லாஸ்ட் டயத்தில் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஆண்டுகள் மட்டும் தனியாக கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? கிமுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கிமுவில் நடந்த முக்கியமான ஆண்டுகள். இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் வெளிநாட்டவர் யார்? ஆன்சர் சைரஸ். இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் வெளிநாட்டவர் யாருன்னா சைரஸ். இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் ஐரோப்பியர் வந்து அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் படையெடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கிமு முந்நூற்றி இருபத்தாறு. இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் ஐரோப்பியர் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் படையெடுத்த ஆண்டு கிமு முந்நூற்றி இருபத்தாறு. அதே மாதிரி கலிங்க போர் நடைபெற்றது கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றில். கலிங்க போர் நடைபெற்றது கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றில். இந்த கலிங்க போர் யார் யாருக்கு இடையில வந்து நடந்ததுன்னா அசோகருக்கும் கலிங்க மன்னன் சசாங்கனுக்கும் இடையில் வந்து நடைபெற்றது. கலிங்க போர் யார் யாருக்கு இடையில நடைபெற்றதுன்னா அசோகருக்கும் கலிங்க மன்னன் சசாங்கனுக்கும் இடையில் நடைபெற்றது கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றில். கிமு முந்நூற்றி இருபத்தி ஆறில் ஜூலம் நதி போர் வந்து நடந்தது. இந்த ஜூலம் நதி போர் யார் யாருக்கு இடையில நடந்ததுன்னா அலெக்சாண்டருக்கும் போரஸுக்கும் இடையில் நடந்தது. ஜூலம் நதி போர் யாருக்கு இடையில் நடைபெற்றதுன்னா அலெக்சாண்டருக்கும் போரஸுக்கும் இடையில் நடைபெற்றது. எந்த ஆண்டு நடந்ததுன்னா கிமு முந்நூற்றி இருபத்தாறில். இப்போ கிமுல நடந்த முக்கியமான போர்கள் ஆண்டுகள் வந்து பார்த்தோம். ஸோ அடுத்து கிபியில் நடந்த முக்கியமான ஆண்டுகள் வந்து பார்க்கலாம். முதலாம் திரைன் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. யார் யாருக்கு இடையில நடந்ததுன்னா பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரிக்கும் இடையில் வந்து நடைபெற்றது. முதலாம் திரைன் போர் ஆயிரத்தி நூற்றி ஒன்றாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றது. பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரிக்கும் வந்து நடைபெற்றது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடுத்த ஆண்டே வந்து இரண்டாம் திரைன் போர் வந்து நடைபெற்றது. இது யாருக்கு இடையில நடந்ததுன்னா பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரிக்கும் இடையில் வந்து நடந்தது. ரெண்டுமே ஒரே அந்த ஒரே அந்த அரசர்களுக்கு மட்டும்தான் வந்து நடந்தது. பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரிக்கும் இடையில் முதலாம் திரைன் போர், இரண்டாம் திரைன் போர் வந்து நடந்தது. முதலாம் திரைன் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்று, இரண்டாம் திரைன் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
அதே அதே மாதிரி நாலந்தா பல்கலைக்கழகம் சூறையாடல் செய்யப்பட்டது எந்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி இரநூறுல. நாலந்தா பல்கலைக்கழகம் சூறையாடல் நடைபெற்றது ஆயிரத்தி இரநூறுல. யார் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து சூறையாடினாருன்னா பக்தியார் கில்ஜி. நாலந்தா பல்கலைக்கழகத்தை சூறையாடியவர் சூறையாடியவர் பக்தியார் கில்ஜி. முகமது கோரி இறந்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. முகமது கோரி இறந்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. விஜயநகர அரசம் விஜயநகர அரசாங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு. யார் வந்து விஜயநகர அரசை வந்து தோற்றுவித்தாங்கன்னா ஹரிஹர் மற்றும் புக்கர். பாபர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு பிப்ரவரி பதினாலு. பாபர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு பிப்ரவரி பதினாலு. வாஸ்கோடா காமா இந்தியா வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு. வாஸ்கோடா காமா இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு. தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றம் செய்தவர் சிக்கந்தர் லோடி. தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றம் செய்தவர் சிக்கந்தர் லோடி. எந்த ஆண்டு வந்து மாற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாலாம் ஆண்டு. போர்ச்சுகீசியர் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி பத்து. போர்ச்சுகீசியர் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி பத்து. முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. இது பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில் வந்து நடைபெற்றது. முதலாம் பானிபட் போர் பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில் நடைபெற்றது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில். கான்வா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் இடையில் வந்து நடைபெற்றது. சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. பாபருக்கும் மேதினி ராய்க்கும் இடையில் வந்து நடந்தது. காக்ரா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. பாபருக்கும் முகமது லோடிக்கும் இடையில் நடைபெற்றது. பாபர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. பாபர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஹுமாயூன் ஷெர்ஷா சூரி இடையில் நடைபெற்றது வந்து சௌசா போர். கனாசுய் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷா சூரிக்கும் இடையில் நடைபெற்றது. அமர்கோட்டையில் அக்பர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அமர்கோட்டையில் அக்பர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு. இது அக்பருக்கும் ஹெமுவுக்கும் இடையில் வந்து நடைபெற்றது. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு. அக்பர் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு. சிவாஜி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தேழு.
அவுரங்கசீப் அரியணை ஏறிய வருடம் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு. புரந்தர் உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ராஜா ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்கும் இடையில் வந்து ஏற்பட்டது. சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் மணிமூடி சூட்டி கொண்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று. பாரசீக மன்னர் நாதிர் ஷா இந்தியாவின் மீது படையெடுத்து கோஹினூர் வைரத்தை கொள்ளையடித்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பது. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ராபர்ட் கிளைவுக்கும் சிராஜ் உத்தௌலாவுக்கும் இடையில் நடைபெற்றது வந்து பிளாசி போர். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி ஏற்பட காரணமான போர்கள் ஆண்டுகள் வந்து பார்க்கலாம். மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று. பக்சார் போர் நடைபெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. பிட் இந்திய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தூக்கு தண்டனை விதித்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு கயத்தாறு என்னும் இடம். மருது சகோதரர்களுக்கு தூக்கு தண்டனை அளித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு திருப்பத்தூர் கோட்டையில். தீரன் சின்னமலைக்கு தூக்கு தண்டனை அளிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று சங்ககிரி கோட்டையில். வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. முதல் பட்டய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. பராசி இயக்க தொடக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. யார் வந்து தொடங்குனாங்கன்னா ஹாஜி ஷரியத்துல்லா. ரைத்துவாரி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. மகள்வாரி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. வஹாபி கிளர்ச்சி ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஏழு இருபத்தி ஏழு. டிடுமீர் வந்து ஆரம்பித்தார் கிளர்ச்சியாக. பிரம்ம சமாஜ தோற்றம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்க தடை சட்டம் விதிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது வில்லியம் பெண்டிங் பிரபுவால் வந்து விதிக்கப்பட்டது. கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. யார் வந்து கொண்டு வந்தாங்கன்னா பிந்த்ராய் மற்றும் சிங்ராய்.
இந்தியாவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவில் முதல் ரயில் போக்குவரத்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் பதினாறு கொண்டு வரப்பட்டது. இந்த ரயில் போக்குவரத்து மும்பை டு தானே வரை வந்து அமைக்கப்பட்டது. சார்லஸ் உட்ஸ் அறி கல்வி அறிக்கை கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இந்திய விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. இந்திய பெருங்கலகம் அல்லது இந்திய சுதந்திர போர் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. எங்கெங்கே வந்து தோற்றுவிக்கப்பட்டதுன்னா பம்பாய், சென்னை, கல்கத்தா போன்ற இடங்களில் இந்த பல்கலைக்கழகங்கள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இண்டிகோ கிளர்ச்சி ஏற்படுத்தப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொன்பது. இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. கல்கத்தா, பம்பாய், சென்னையில் உயர்நீதிமன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு. உயர்நீதிமன்றங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. தியோபந்த் இயக்க தோற்றம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. முகமது காசிம் நா நொதோவி, ரஷீத் அகமது கங்கோரி போன்றவர் வந்து இந்த இயக்கத்தை தோற்றுவித்தாங்க. காந்தி பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு. இந்த ஆண்டு தான் சூயஸ் கால்வாய் திறப்பு வந்து நடைபெற்றது. சூயஸ் கால்வாய் திறப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்பது. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சத்திய சோதக் சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. இந்த சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஜோதிபா பூலே. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சுவாமி தயானந்த சரஸ்வதியால் தோற்றுவிக்கப்பட்டது. அமெரிக்காவில் பிரம்மஞான இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. H P Blavatsky, colonel H S Olcott என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. அலிகார் முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்டது யாரால்? இந்த ஆண்டு தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. யாரால் நிறுவப்பட்டதுன்னா சர் சையது அகமது கானால் வந்து நிறுவப்பட்டது. தி இந்து பத்திரிகை, தி ஹிந்து பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டில் தொடங்கப்பட்டது. இது எந்த சட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டதுன்னா வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தின் கீழ் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவில் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்று. இல்பர்ட் மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. சென்னை மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்தியாவில் பிரம்மஞான இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு.
அகமதியா இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்பது. ஆதி திராவிட மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. யார் வந்து தோற்றுவித்தாங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன். விவேகானந்தர் சிகாகோ நகரில் உலக சமய மாநாட்டில் புகழ்பெற்ற உரை வந்து இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் வந்து கொடுத்துருக்காரு அமெரிக்காவில். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ண மிஷன் வந்து தோற்றுவிக்கப்பட்டது, விவேகானந்தரால் தோற்றுவிக்கப்பட்டது. தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. யார் வந்து இந்த அமைப்பை தோற்றுவித்தாங்கன்னா ஸ்ரீ நாராயணகுரு. விடிவெள்ளி கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தான். விடிவெள்ளி கழகத்தை தோற்றுவித்தவர் சதீஷ் சந்திரா. பாரத மாதா சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. நீலகண்ட பிரம்மச்சாரியால் தோற்றுவிக்கப்பட்டது. வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்க பிரிவினை அறிவித்தவர் கர்சன் பிரபு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சுதேசி இயக்கம் இந்திய பணியாளர் சங்கமும் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி வந்து உருவாக்கப்பட்டது. யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா வஉசியால் வந்து உருவாக்கப்பட்டது. வ உ சிதம்பரனாரால் உருவாக்கப்பட்டது. டாக்காவில் முஸ்லீம் லீக் தோற்றம் வந்து நவாப் சலீம் முலாக்கான் வந்து தோற்றுவித்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. சூரத் பிளவு நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. மின்டோ மார்லி சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆஷ் படுகொலை நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. வாஞ்சிநாதன் தான் ஆஷ் படுகொலை வந்து வாஞ்சிநாதனால் ஆஷ் படுகொலை வந்து நிகழ்த்தப்பட்டது. இந்தியாவின் தலைநகரம் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. வங்க பிரிவினை விலக்கி கொள்ளப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஐந்தாம் சார்ஜ் மன்னர் இந்திய வருகை புரிந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சென்னை திராவிட கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. முதல் உலகப் போர் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு வருகை தந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் திலகர் மற்றும் அன்னி பெசன்ட் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து தோற்றுவிக்கப்பட்டது. ஒரு ஸ்டேட்டில் வந்து தோற்றுவித்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். மிதவாத தீவிரவாத காங்கிரஸ் ஒன்றாக இணைந்தது எந்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் பெண் தலைவராக இருந்தவர் அன்னி பெசன்ட் அம்மையார். என்ன ஆண்டு இந்த இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் உருவானார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல.
கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, காந்தியால் கொண்டு வரப்பட்டது. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் வந்து நிகழ்ந்தது. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்று காந்தி வந்து தொடங்கினார். இந்திய பொது உடைமை கட்சி தோற்றுவிக்கப்பட்டது தாஷ்கண்டில். இந்திய பொது உடைமை கட்சி தோற்றுவிக்கப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். வேல்ஸ் இளவரசர் இந்தியா வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. வரிகொடா இயக்கம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. காந்தியால் வரிகொடா இயக்கம் வந்து கொண்டு வரப்பட்டது. சௌரி சௌரா நிகழ்வும் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நிகழ்ந்தது. காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை இந்த சௌரி சௌரா நிகழ்வை எதிர்த்து வந்து நிறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் சுயராஜ்ய கட்சி தொ தொடங்கப்பட்டது, தோற்றுவிக்கப்பட்டது. இந்த சுயராஜ்ய கட்சியை யார் வந்து தொடங்கினாங்கன்னா சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு. சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார். கான்பூரில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த கட்சியை தொடங்கியவர் எம் என் ராய். காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வந்து யார் இருந்தாங்கன்னா மோதிலால் நேரு. காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையாக மோதிலால் நேரு ஏற்ற ஆண்டு, பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. சைமன் குழு அமைக்கப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. அகில இந்திய ஒடுக்கப்பட்ட சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. சைமன் குழு இந்தியா வருகை எதிர்ப்பு, இதற்கு எதிர்ப்பாக லாலா லஜபதி ராய் மரணம், நேரு அறிக்கை, இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நிகழ்ந்தது. காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இருந்திருக்காரு. இதே ஆண்டு பகத்சிங் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியிருக்காரு. காங்கிரஸ் இந்தியாவின் முழு சுதந்திர இலக்கை வந்து நிர்ணயித்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கப்பட்டது. காந்தி தண்டி யாத்திரை. முதலாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சுதந்திர தினமாக ஜனவரி இருபத்தாறு நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்தானது. சட்ட மறுப்பு இயக்கம் கைவிடப்பட்டது. இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடைபெற்றது. வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் அறிவித்தார். லாகூர் சிறையில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்டனர்.
மூன்றாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்தது. பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. கொடிகாத்த குமரன் அல்லது திருப்பூர் குமரன் மரணித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த பூனா ஒப்பந்தம் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில் நடைபெற்றது. காங்கிரஸ் சமதர்ம கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இந்திய அரசு சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மகாத்மா காந்தி வார்தா கல்வி திட்டம் உருவாக்கப்பட்ட உருவாக்கின ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. சுதந்திர தொழிற்கட்சி தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. காங்கிரஸ் தேர்தலில் வெற்றி சுபாஷ் சந்திரபோஸ் கா ஆண்டு எந்த ஆண்டு வந்து வெற்றி பெற்றார் காங்கிரஸ் தேர்தல்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதில். இரண்டாம் உலகப் போர் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது. மாகாணத்தில் காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு தனிநாடு கோ கோரிக்கை வந்து கொண்டு வரப்பட்டது. ஆகஸ்ட் சலுகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆகஸ்ட் சலுகை அறிவித்தவர் லின் லித்கோ பிரபு. தனிநபர் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் அணுமின் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கொண்டு வரப்பட்டது. கிரிப்ஸ் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் கொண்டு வரப்பட்டது. பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பை தோற்றுவித்தவர் அம்பேத்கர். எந்த ஆண்டு வந்து தோற்றுவித்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ரெண்டுல. முதல் தமிழிசை மாநாடு நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் பதினாலு. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. சிம்லா மாநாடு கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியா வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இந்தியா விடுதலை அடைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. மகாத்மா காந்தி சுட்டு படுகொலை செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. நாதுராம் கோட்சே என்பவரால் படுகொலை செய்யப்பட்டார். முதலாவது மொழிவாரி அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. ராஜகோபாலாச்சாரி சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. உச்ச நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தாறு. இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தஞ்சு. உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பின்படி அமைக்கப்பட்ட ஆண்டு ஆய் ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல.
ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. சுதந்திர இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. பஞ்சசீல கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து வழங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் ஏற்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. அடிப்படை உரிமையில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. பர்மா நாடு மியான்மர் என பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் நடந்தது. சிம்லா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்தியாவில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அமைக்கப்பட்டது. அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. தங்க நாற்கர சாலை தொடங்கம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இந்திய போட்டி ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி மூணு. வறுமை குறியீடு எம்பிஐ தொடங்குனது ரெண்டாயிரத்தி பத்து. இருபதாவது கால்நடை கணக்கெடுப்பு நடந்தது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. தேசிய அனல் மின் நிறுவனம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. கர்நாடக போர் முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு. இரண்டாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்பதுலேருந்து ஐம்பத்தி நாலு. மூன்றாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூணு. ஆங்கிலேய மைசூர் போர் முதல் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழுலேருந்து அறுபத்தொன்பது. இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தி நாலு. மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்றது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது. ஆங்கிலேய மராத்திய போர் முதல் ஆங்கிலேய மராத்திய போர் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ரெண்டு. இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து எட்நூற்றி அஞ்சு. மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து பதினெட்டு. சர்வதேச ஆண்டுகள். சர்வதேச மனித உரிமை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. சர்வதேச கல்வி ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சர்வதேச மக்கள் தொகை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சர்வதேச பெண்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது, சர்வதேச இளைஞர் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, சர்வதேச அமைதி ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, சர்வதேச குடும்ப ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இந்த வீடியோவில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் முக்கியமான ஆண்டுகள், அந்த ஆண்டுக்குரிய நிகழ்வுகள் தான் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக வந்து நோட்டில் வந்து ஏதாவது எழுதி வச்சுக்கோங்க, முக்கியமான ஆண்டுகள் உங்களுக்கு தெரிகிறது. இது பார்த்தீங்கன்னா இப்போ படிச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு கோத்ரூ ஆயிரும். சப்போஸ் வந்து ரீகால் பண்ணிக்கிறதுக்கு வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்க அந்த ஆண்டுகள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க நோட்டில், சரிங்களா? ஸோ இதே மாதிரி நாளைக்கு மார்னிங் வந்து இன்னொரு முக்கியமான டாப்பிக்லேருந்து நம்ம பாயிண்ட்ஸ் வந்து கேதர் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.